மகாலட்சுமி பூஜையில வைத்த தாம்பூலம் வந்து எங்களுக்கு பிரசாதமா கொடுப்பாரு அதை சாப்பிட்டோடனே அதுல ஒரு ருசி இருக்கும் பாருங்க உண்மையிலேயே குருஜி எங்கேயுமே அந்த மாதிரி சாப்பிட்றது இந்த இடத்துல வந்து ரெண்டு கோடுகள் ஒன்று கொன்று நேராக இல்லாமல் இருக்கிறதும் ஆண் வெட்டிலை இது வந்து ஆண் இது சமமாக இருப்பது பெண் பணத்தை வந்து பீரோல இருந்து பிரச்சனைன்னு வரும்போது அடியோட தொடச்சிருவாங்க நகை அப்படின்னு வரும்பொழுது அடியோட தொடச்சு வச்சிருவாங்க அது திரும்ப வந்து உற்பத்தி ஆகிறது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம் திருவள்ளுவர் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம யார் வீட்டுல இணைஞ்சிருக்கோம் அப்படின்னா சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல நிறுவனர் மற்றும் பிரணவ வாஸ்து நிபுணர் நம்மளுடைய குருஜி டாக்டர் சிவகு சத்தீசலன் சார் வீட்டில தான் இணைஞ்சிருக்கோம் இதற்கு முன்னாடி நேர்கள் கிட்ட ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ண அதாவது நேர்களே ஒவ்வொரு முறை நம்ம குருஜி வீட்டுக்கு பதிவு எடுக்க வரும்போதும் மகாலட்சுமி பூஜையில வைத்த தாம்பூலம் வந்து எங்களுக்கு பிரசாதமா கொடுப்பாரு அதை சாப்பிட்டோடனே அதுல ஒரு ருசி இருக்கும் பாருங்க உண்மையிலேயே குருஜி எங்கேயுமே அந்த மாதிரி சாப்பிட்டது இல்லை இதை நான் நிறைய வாட்டி பல வந்து கேட்டு ஃபாலோ பண்ணி அது என்ன நேர்களுக்கு காட்டணும் அப்படிங்கிற ஒரு தான் இன்னைக்கு குருஜி நீங்களே சொல்லிடுங்க அதாவது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செல்வ நிலை என்பது அவர் செய்த வினையை பொறுத்து தான் அவர்கிட்ட உயர்ந்திருப்பதும் தாழ்ந்திருப்பதும் அப்படின்றது லக்ஷ்மி அருள் என்பது வினையை தான் அப்போ இந்த இடத்துல வந்து நம்ம மகாலட்சுமியுடைய அருளை பெறுவதற்கு சில பரிகார முறைகள் உண்டு எப்போதுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமி வாழ்க்கை என்பது குறியீடுகளால் ஆனது அதனாலதான் எல்லா இடத்திலையுமே இறைவனை வந்து ஜோதி வடிவாக கண்டாலும் பூமியில மட்டும் ஆலயங்கள் அனைத்தும் எப்படி இருக்கிறது கண்ணால் பார்க்கக்கூடிய ஒரு குறியீட்டின் அடிப்படையில் என்ன பண்ணப்பட்டிருக்குன்னா சொல்லப்பட்டிருக்கு அப்போ ஒவ்வொரு குறியீடுகளும் அண்டத்தில் இருக்கிறத பிண்டத்தில் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு சமமானது ஒரு கிரகத்தை நம்ம இயக்கணும்னா அந்த கிரகத்திற்குரிய குறியீடுகளை நம்ம வாழ்வியல்ல நம்ம மனதில் பதிய வைத்தாலே அந்த கிரகத்திற்குரிய செயல்பாடுகள் நம்ம உடல்ல சில மாற்றங்களை தந்து மன தந்து நம் எதை தேடுகிறோமோ அதை கொண்டு வந்து நம் பக்கத்தில் சேர்ப்பதுதான் பிரபஞ்ச ரகசியம் அப்படி பார்க்கும் பொழுது யாருக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் சுக்கர பகவானுடைய அருள் இல்லையோ அவர்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த செல்வநிலை தங்க நகை வீடு வாகன யோகம் இதை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய சுக்ரன் வந்து தோஷமடைந்திருப்பார் அந்த சுக்கர தோஷத்தை வந்து நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு பரிகார தான் இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா மக்களுக்கு காட்ட போறோம் அப்போ சுக்கர பகவான் நம்ம உடம்புல எங்கெல்லாம் இருக்கிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்மளுடைய உள்ளம் கை அதற்கு அடுத்து வாய் அதற்கப்புறம் பாதம் இது எல்லாமே சுக்கரன் வந்து வலுவடைய கூடிய இடங்களாக சொல்லப்படுகிறது எப்போதுமே வந்து மகாலட்சுமி தேவி அப்படின்றவங்க எங்க இருக்கிறாங்கன்னா இரண்டாம் பாவத்தை தான் நம்ம தனஸ்தானம்னு சொல்றோம் இரண்டாவது பாவம் யாருக்கு வலிமையாக இருக்கிறதோ அவருடைய பல் இருக்கு பாத்தீங்களா அது வந்து சொத்தையாகாது இரண்டாம் பாவம் இருக்கவருடைய பல் என்னாகாது சொத்தையாகாது அவருடைய வாயிலிருந்து துர்நாற்றம் வீசாது எப்போதுமே நல்ல வாசனை தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா செயல்படுத்துவாங்க ஏன்னா யாருக்கு ரெண்டாம் பாவம் கெட்டு போயிருக்கிறதோ அவங்களுக்கு ஆறாம் பாவமும் சேர்த்து அடி வாங்கியிருக்குன்னு அர்த்தம் இப்ப ஆறாம் பாவம் என்பது ஆல்ரெடியே நம்ம சொல்லியிருக்கோம் இறைப்பைன்னு சொல்லியிருக்கோம் வயிற்றுப்பு வாயில் வெளிப்படும் வயிற்றுக்கும் வாய்க்கும் தொடர்பு இருக்கு இல்லையா அப்ப நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும் யாருக்கெல்லாம் வயிறு தொடர்பு படுத்தப்பட்ட உபாதைகள் இல்லையோ அவர்கள் அனைவருக்குமே ரெண்டாம் பாவம் வந்து சிறப்பாக வேலை செய்யும் அன்றாட பண வரவு கிடைக்கும் என்பது அர்த்தம் அப்ப கால புருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசி என்பது ரிஷபம் இந்த ரிஷபம் தான் நம்ம வாயை குறிப்பது அதனுடைய அதிபதி யாரு சுக்கரன் அதே ராசியில தான் சந்திரன் உச்சம் அப்ப என்னன்னா சுக்கர சந்திர ராகு என்பது நம்மளுடைய வாய் இருக்கிறதுலே நம்ம உடல்லயே ரொம்ப பெரிய அளவுல விரியக்கூடிய உறுப்பு வாய் தான் சரிங்களா அப்ப என்னன்னா இந்த இரண்டாம் பாவத்திற்குரிய செயலை நம்ம என்ன பண்றோம்னா செயற்கையான ஒரு முறையில செயல்படுத்தி நாம அம்பிகையினுடைய போற்றிகளையும் அவளை வழிபடக்கூடிய முறைகளையும் நம்ம செய்தோம் பிறப்பால் இல்லை என்றாலும் தேவியிடம் தெய்வத்திடம் நல்ல குணங்களை பெற்று நாம் இறைவனிடத்தில் மன்றாடுகின்ற பொழுது அந்த மகாலட்சுமி தேவியானவள் சந்திர ஸ்வரூபம் சந்திர ஸ்வரூபம் என்றாலே மன தெளிவு என மனோகார உடல்காரகன் யாரு சந்திரன் தான் அப்போ இந்த இடத்துல வந்து பார்க்கடல்ல சந்திரன் தோன்றுகிறார் சந்திரனுடைய சகோதரியாக மகாலட்சுமி இருக்கிறார் அப்போ நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும் உடல் தெளிவு மனத்தெளிவு யாரிடத்தில் இருக்கிறதோ அவரிடத்தில் தான் மகாலட்சுமி குடியிருக்கிறார் அந்த உடல் தெளிவு மனத்தெளிவு தான் இந்த மூலப்பொருள்கள் என்ன ஆகும்னா வீட்டுல நர்தனமாடும் அப்படின்னே நம்ம என்ன பண்ணலாம்னா சொல்லலாம் ஒருவேளை சுக்கரதோஷத்தால அது இல்லாதவர்கள் எப்படி அதை விதியை மதியால் வெல்வது போல மதி என்றால் நட்சத்திரங்கள் அந்த நட்சத்திரங்களும் நாள் ஹோரை இதெல்லாம் பயன்படுத்தி சில பொருட்களை நாம் கையாண்ட பரிகார பூஜைகளை செய்யும் பொழுதே நமக்கு உடல் தெளிவும் மன தெளிவும் கிடைக்கும் ஏன்னா பரிகார பூஜை இறை வழிபாடு நட்சத்திரம் இதனுடைய அடித்தளமே மன தெளிவு உடல் தெளிவு இது நமக்கு கரெக்டா இருந்துருச்சுனாலே நாம் என்ன குறிக்கோளை வைத்திருக்கிறோமோ அதை வந்து முழுமைப்படுத்துகிறோம் அப்படின்றத யதார்த்தமான உண்மை இப்ப அதுக்கு சில பொருட்கள் நான் வைத்திருக்கிறேன் அது என்ன அப்படின்றத சொல்லிடுறேன் இதுல நான் வந்து உங்களுக்கு ஒரு தாம்பூலம் எப்போதுமே கொடுப்பேன் அந்த தாம்பூலம் எப்படி பண்றேன் அப்படின்றதினுடைய பொருட்கள் அதற்கு சுத்தமான வெற்றிலை அதற்கு அடுத்தபடியாக இது வந்து பன்னீர் ரோஜா இதழ்கள் மற்றும் எப்போதுமே எந்த பொருளை போட்டாலும் அந்த பொருள் கெடாமல் இருக்கக்கூடிய ஒரு அரிய மூலிகை தேன் சோ தேனோடு பன்னீர் ரோஜா இதழ் ஊற வைத்த குல்கந்து அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கு அதற்கு அடுத்தபடியா எல்லாத்திலுமே குங்குமப்பூ இருக்கணும் அதற்கு அடுத்தபடியாக கிராம்பு அதற்கு அடுத்தபடியாக வந்து பாத்தீங்கன்னா ஏல அரிசி ஏல அரிசின்னா ஏலக்காயில் உள் இருக்கக்கூடிய விதைகள் இது எதற்கு அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரியத்துல நம்ம முன்னோர்கள் எப்பொழுது லக்ஷ்மி பூஜை செய்தாலும் லக்ஷ்மியினுடைய மந்திரத்தை உச்சரித்தாலும் வாயில் துர்நாற்றம் இல்லாத நல்ல நாற்றத்தோடு நாம வந்து நாற்றம் என்பது ஒரு நல்ல தமிழ் சொல் அதை எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா தவற புரிஞ்சுப்பாங்க நல்ல மனத்தோடு நாம வந்து பாத்தீங்கன்னா அம்பிகையை பூஜிக்கும் பொழுது அந்த அம்பாளுடைய மந்திரமே நல்ல மனதோடு வாயிருக்கும் பொழுது உச்சரிக்கும் பொழுதுதான் தனவசியம் அதிகமாகும் அதனாலதான் நல்லா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் செல்வ வசியத்தில் உயர்ந்த சமூகம் அடகு பிடிக்கிற சமூகம் எப்போதுமே பாக்கு இந்த கிராம்பு பீடா இதெல்லாம் போட்டு மின்னுண்டே இருப்பாங்க சரியா அதற்குரிய ரீசன் என்னன்னா அவங்க எப்போதுமே ரெண்டாம் பாவத்தை வலுப்படுத்துகிறார்கள் என்ற அர்த்தம் தாம்பூலத்தினுடைய சிறந்த ரகசியமே ரெண்டாம் பாவத்தை வலுப்படுத்துறது தான் அன்னைக்கெல்லாம் நம்ம வீட்டுல அம்மா பாட்டி எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா வெற்றிலை பார்க்க மடித்து கணவருக்கு கொடுப்பாங்க சோ சுக்ரன் மனைவி கணவருக்கு அதை கொடுக்கும் பொழுது மகாலட்சுமியே கொடுத்ததற்கு சமம் அதை தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா இன்னைக்கு அடிப்படையில் செய்ய போறோம் அதற்கு அடுத்தபடியாக நமக்கு இது வந்து தாம்பூலம் தரிப்பதற்காக அதற்கு அடுத்து நமக்கு பூஜை முறைகளுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா பச்சை அரிசி ஒரு தட்டுல நிரப்பிக்கணும் இது பித்தளை தட்டா இருந்தாலும் சரி காப்பர் பிளேட்டாக இருந்தாலும் சரி மண் தட்டா இருந்தாலும் சரி வாழை இலையா இருந்தாலும் சரி அவர் அவருடைய தகுதி பொறுத்தது அதற்கு அடுத்தபடியா நமக்கு என்ன தேவைன்னா வெள்ளியில் ஸ்ரீசக்கர நாணயம் அதற்கு பிறகு நான் ஒரு தங்க நாணயம் வைத்திருக்கிறேன் இது நான் பொதுவா வைத்திருக்கிறத நான் சொல்றேன் பட் உங்க வீட்டில் ஒரு குன்றின் மணி ஒரு மூக்குத்தி அளவு இருந்தா கூட போதும் இது நமக்கு ஒரு தங்கம் தேவை வெள்ளி ஸ்ரீசக்கர நாணயம் தேவை ரொம்ப எளிமையான விலையில நம்ம போனுக்கு ஐநூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்றோம் ஐநூறு ரூபாய் போட்டு நம்மளால ஸ்ரீசக்கர நாணயம் வாங்க முடியாதா என்ன ஏன்னா ஒரு சிலர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க நீங்க சொல்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஏழைகள் ஃபாலோ பண்றதா இல்லை ஏழைகள் இருக்கிறோன்றதால யூடியூப் பார்க்காம இருக்குமா இல்லை போனுக்கு ரீசார்ஜ் பண்ணாம இருக்கும் புதிய படங்கள் வந்தா தேட்டருக்கு போய் டிக்கெட் வாங்கி பார்க்காம இருக்கீங்களா அப்ப வாழ்க்கைக்கு நல்லதுக்காக தெய்வத்திற்காக கர்ம வினை போறதுக்காக செலவு செய்யறதுல எந்த விதத்துல தப்பு இல்ல அதனால இதை கரெக்டா பண்றது நல்லது அதற்கு அடுத்தபடியாமா வெண்முத்து அதற்கு பவளம் இப்ப இந்த முத்து பவளம் இல்லாதவர்கள் என்ன பண்ணிக்கலாம்னா முத்து இல்லாதவர்கள் யூஸ் பண்ணிக்கலாம் பவளம் இல்லாதவர்கள் குன்றின் மணியை யூஸ் பண்ணிக்கலாம் சிவப்பு குன்றின் மணியை யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனைக்கு வந்து ஏலக்காய் அர்ச்சனைக்கு ஏலக்காய் இந்த பூஜையை வந்து முறையாக ஏன்னா இந்த இடத்துல வந்து கமலம் என்று சொல்லக்கூடிய தாமரையின் மீது அமர்ந்திருப்பவள் யார் மகாலட்சுமி அதனால இதற்கு தாமரைப்பூ தேவைப்படுகிறது இதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஐஸ்வர்ய பலகை என்று பெயர் இந்த பலகை ஒருவேளை இல்லை என்றால் நீங்க சாதாரணமான மனப்பலகையில ஐஸ்வர்ய கோலம் எப்படி போடுறதுன்னு நீங்க கூகுள டைப் பண்ணா வரும் அதை நீங்க மாக்கோலமாகவே போட்டு இந்த மாதிரி ஸ்ரீம்னு ஒரு மனப்பலகையில வரைந்து இது எதற்காக அப்படின்னா இதன் மேல் நாம வந்து பச்சரிசியை நிரப்பி எந்த பூஜை செய்தாலும் அதில் வசீகரம் அதிகம் நம்ம எப்போதுமே சொல்லுவோம் மூலாதார சக்கரத்திற்கும் செல்வ வசியத்திற்கும் நிறைய தொடர்புன்னு அதற்குரிய கோலம் தான் இது ஓகேவா இப்ப நாம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த பூஜையை தயார் செய்வதற்கு முன்பாக இதற்குரிய மந்திரங்களை நம்ம வந்து படிக்கிறதற்கு முன்பாக முதல்ல தாம்பூலம் தரிக்கணும் ஏன்னா தாம்பூலம் போட்டதற்கு பிறகுதான் இந்த பூஜையை நம்ம என்ன பண்ணணும் பர்ஃபார்ம் பண்ணணும் இப்ப தாம்பூலம் எப்படி தரிக்கலாம்னு பாத்திரலாமா

இப்போ வந்து நம்ம என்ன பண்ணிருக்கோம் ஒரு ஆண் வெட்டிலை ஒரு பெண் வெட்டிலை எடுத்துருக்கிறோம் அதற்கு பிறகு நம்ம என்ன சேர்க்குறோம் அப்படின்னா இதில் சிறிது குங்குமப்பூ அதற்கு பிறகு என்ன பண்றோம் அப்படின்னா ஒரு கிராம்பு அதற்கு பிறகு என்ன பண்றோம் அப்படின்னா ஏல அரிசி வைத்திருக்கிறோம் இல்லையா அதை வந்து சிறிது எண்ணிக்கையில எடுத்துக்கிறோம் அதற்கப்புறம் நம்ம நார்மலாக நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கு அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நாம் ரெடி பண்ணி வைத்திருக்கக்கூடிய குல்கந்து இந்த குலுக்கந்தை வந்து இந்த வெற்றிலையில நாம் இணைக்கிறோம் நீங்க ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா இந்த சாப்பிடும் போது நல்ல ஒரு டேஸ்ட் இருக்கும் மனம் இருக்கும் எப்படி பண்றாருன்னு தெரியாது ஆனா ரெடி மட்டும் பண்ணி வச்சிருப்பாரு இன்னைக்கு வந்து அந்த சீக்ரெட்ட வந்து குருஜி எல்லாருக்கும் ரிவீல் பண்றாரு எப்படி பண்றது அப்படி இத வந்துமா நாம இணைத்து நாம பொழுது கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டே இந்த ஸ்மெல் நம்மளுடைய வாய் பகுதியில் இருக்கும் இந்த வாசனையோடு தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மகாலட்சுமியினுடைய செல்வ சம்பந்தப்பட்ட மந்திரங்களையே படிக்கணும் நன்றி குருஜி நன்றி சாப்பிடுங்கம்மா குருஜி இதை வந்து நாம் மென்று சாப்பிடும்போது அந்த வாசனை வருது அந்த பாக்கு அந்த குல்கந்து அந்த கிராமனுடைய ஸ்மெல்லு எல்லாமே சேர்ந்து அவ்வளவு ஒரு நறுமணமா இருக்கு வாய் இதை நான் ஒவ்வொரு வாட்டியும் வந்து அனுபவிச்சிருக்கேன் இந்த வாட்டி வந்து ஸ்பெஷல்லா இருக்கு நிச்சயமா இதுதான் இப்போ நம்ம வந்து இந்த மாதிரி மென்று சாப்பிடும்பொழுது நம்ம மென்னு சாப்பிட்டு நல்லா உமிழ்நீரை வெளியே தூப்பாம விழுங்கிடணும் ஓகேவா விழுங்குனதற்கு பின்பாக நம்ம இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னா இப்ப மகாலட்சுமி பூஜையை நம்ம வந்து ரெடி பண்ணிடலாம் ஓகேவா புதுகா குருஜி விரதம் இருந்து பூஜை செய்யணும் அதுக்கப்புறமா பூஜை முடிச்சு தான் தாம்பூலம் ஆனா நீங்க ரிவர்ஸ் தாம்பூலம் போட்டுட்டு அந்த வாய் நறுமணத்தோட அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்குது அந்த மகிழ்ச்சியோட அந்த பூஜை பண்ணும்போது அதுக்கு ஏன்னா மகாலட்சுமி பூஜைக்கு தான் இந்த முறைமா வேற எதுவுமே கிடையாது மகாலட்சுமி தேவியை வழிபடுவதற்கு முன்பாக தாம்பூலம் தரித்து வாயை மனமாக மாற்றிவிட்டு பின் அவளுடைய நாமம் சொல்லி அர்ச்சிக்கும் பொழுது தனவசியம் உறுதி அதை தாண்டி இரண்டாம் பாவத்திற்கு இது சிறந்த ஒரு பரிகாரம் ஓகேவா இப்ப நம்ம வந்து பூஜைக்கு எப்படி ரெடி பண்றதுன்னு பாத்திரலாமா இப்ப மனப்பலகை ப்ராப்பரா ரெடியா வைத்திருக்கிறோம் எடுத்து வைத்திரோம் இப்போ நாம என்ன செய்யறோம் அப்படின்னா நான் எப்பொழுதுமே சொல்லுவேன் சேற்றில் முளைத்த செந்தாமரை இது வந்து அனுஷ நட்சத்திரத்திற்குரிய குறியீடு அது மட்டும் இல்லாம நம்ம இன்னும் கவனித்து பார்த்தோம் அப்படின்னா அம்பாலுடைய விஷயம் வந்து பூச நட்சத்திரத்தை குறிப்பதும் தாமரை மலர் அப்படின்னு தான் சொல்லுவோம் ஏன்னா கோடீஸ்வர நிலையை தருவது குரு அது வந்து பூச நட்சத்திரம் அடுத்து அனுஷ நட்சத்திரத்தினுடைய வடிவமும் எது அப்படின்னா இந்த தாமரை மலர் ஸோ அதை நம்ம என்ன பண்றோம்னா இந்த பச்சை அரிசியின் மேல் மையப்பகுதியில நம்ம என்ன பண்ணிடுறோம்னா வைத்து விடுகிறோம் நல்லா கவனிச்சுக்கோங்க பச்சை அரிசி அப்படின்றது சந்திரனுடைய காரகம் அதாவது நீரினுடைய சுருக்கிய வடிவம் தான் பச்சை அரிசி சந்திரனாலே ஆகாஷனத்தன்மை அதிகம் இன்னைக்கும் வந்து ஒரு கலசத்தை தெய்வத்தை கலசத்தில் ஆவாகனம் செய்யணும்னா அடியில் பச்சை நல்லோ பச்சை அரிசி தான் என்ன பண்ணுவாங்கன்னா நிரப்புவாங்க அது போல நம்ம என்ன பண்ணிருக்கோம் நீர்ல தாமரைப்பூ வைப்பதற்கு பதிலாக நம்ம என்ன செய்யறோம்னா அரிசியில நம்ம தாமரைப்பூவை பூவை வைத்திருக்கிறோம் இப்போ இது ஒரு குளம் போன்ற ஒரு அமைப்பு தான் இப்ப இதுக்குள்ள நம்ம என்ன பண்றோம்னா தனலட்சுமியை எழுந்தருளை செய்கிறோம் இப்போ தனம் அப்படின்றது எதுல இருக்கிறான்னா அம்பாள் வந்து தான் இருக்கிறாள் அப்ப பூமியில தான் சீத்தை தேவியாக ஆண்டாள் நாச்சியராக பூமியில என்ன பண்றாங்க அம்பாள் அவதரிக்கிறாங்க அப்ப பூமியில இருக்கக்கூடிய உயர்ந்த பொருள் எல்லாம் மகாலட்சுமி என்ற தனலட்சுமிக்கு உரியது அப்ப பூமிக்குள்ள இருக்கிற உயர்ந்த பொருள் எல்லாம் என்ன அப்படின்னா தத்துவத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த பொருள் முத்தும் பவளமும் நில தத்துவத்தில் இருக்கக்கூடிய உயர்ந்த மண் வந்து வெள்ளியும் தங்கமும் வைரமும் வைரம் எல்லாருமே வைத்திருப்பாங்களான்றது தெரியல ஆனா தங்கம் வந்து ஒரு குன்றின் மணியாவது இருக்கும் இப்ப நம்ம என்ன பண்றோம்னா இந்த வெள்ளி நாணயம் வந்து ஸ்ரீசக்ர நாணயம் இதை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா இந்த தாமரையினுடைய நடுப்பகுதியில் மைய பகுதியில வைக்கிறோம் ஏன்னா அம்பால எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா திருவுருவ படமாக சிலையாக வைத்து வழிபாடு செய்து நிறைய பேருக்கு பெருசா ரிசல்ட் என்பது கிடைத்திருக்காது ஆனா இந்த முறையை ஃபாலோ பண்ணினா ஏன்னா தனலக்ஷ்மி எதில் இருக்கிறாலோ தனம் என்பது என்னன்னா எந்த பொருளுக்கு விலைமதிப்பு அதிகமோ அதில் தான் தனலக்ஷ்மி இருக்கிறாங்க இப்போ ஒரு படத்தை நீங்க கடையில் கொண்டு போய் கொடுக்கறதுக்கு பதிலா ஒரு தங்க நாணயத்தை கொடுத்தா எதற்கு விலைமதிப்பு அதிகம் தங்கறதுக்குதான் அப்போ விலை மதிப்பு அதிகமாக உள்ள பொருளைதான் நாம என்ன பண்றோம் லட்சுமிக்குரியதாக சொல்லுகிறோம் அப்போ மனை அப்படின்னா அது மண்ணுல வந்து பணத்தை போட்டாலும் அது விலை மதிப்பு அதிகம் மண்ணுக்குள்ள இருக்கக்கூடிய பொருள்ல போட்டாலும் அதுக்கு எப்போதுமே விலை மதிப்பு அதிகம் அப்போ நல்லா கவனித்து பார்க்கணும் இப்போ நான் ஒரு சிறிய நாணயம் நான் எடுத்திருக்கிறேன் வீட்டுல நீங்க மூக்குத்தி தோடு மோதிரம் எது வைத்தாலும் ஓகே தான் அதையும் நான் இதுல வைத்து விடுகிறேன் இப்ப அதற்கு அடுத்தபடியாக பவளம் ஒன்று முத்து ஒன்று இதையும் நான் என்ன பண்றேன்னா இங்கே இணைத்து வைத்து விடுகிறேன் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்க இதில் நான் வந்து மிகப்பெரிய அளவில் இயக்கியிருக்கிறேன் இப்போ அந்த பவள நிறம் என்பது எதை குறிக்கும்னா கடகராசியில் செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பதை குறிக்கும் ஏன்னா கடல்ல தான் செவ்வாய் நீச்சம் கடலுக்குள்ள இருக்கிற பவளம் தான் செவ்வாய்க்கு உரியது அடுத்து சந்திரன் ஆட்சி அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா முத்து அதனால முத்து இணைத்திருக்கிறேன் இந்த இடத்துல ஸ்ரீ ஸ்ரீசக்கரம் தங்க நாணயம் அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா பூச நட்சத்திரம் குருவை குறிக்கும் இப்ப இங்க நாலாம் பாவத்தையே நான் சுருக்கி என்ன பண்ணிருக்கேன்னா ஒரு தட்டுல வைத்திருக்கிறேன் அப்ப நாலாம் பாவத்தை தான் நம்ம என்ன சொல்றோம்னா சுகஸ்தானம் வாகனம் வீடு அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்ம லைஃப்ல அனுபவிக்க கூடிய அதிர்ஷ்டத்தினுடைய அந்த உடல் தெளிவு எல்லாமே நாலாம் பாவம் தான் இப்ப நாலாம் பாவத்தை சுருக்கி வச்சுட்டோமா இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த வாசனையோடு இருக்கக்கூடிய நம்ம நாவால் என்ன செய்ய போறோம்னா அர்ச்சனை பண்ண போறோம் இந்த அர்ச்சனை பண்றதுக்கு நம்ம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஏலக்காய் எடுத்துக்கிறோம் ஏலக்காய் ஏலக்காய் எடுத்து பண்றதுதான் ரொம்ப நல்லது இந்த அர்ச்சனை பண்ண ஏலக்காயை தான் நான் டெய்லி உங்களுக்கு தாம்பூலத்துல வச்சு தரேன் புரியதா இந்த அர்ச்சனை பண்ணி ஒவ்வொரு ஏலக்காயினை எடுத்து அம்பிகையினுடைய ஒவ்வொரு நாமம் சொல்லி அர்ச்சித்த இந்த ஏலக்காயில் அவள் அருள் ஆகாஷனமாக இருக்கும் அப்படின்றது உண்மை அப்போ அதை நாம வந்து தினசரி தாம்பூலத்தில் அன்றாடம் காலையில் இறை வழிபாட்டிற்கு முன்பு மந்திரம் சொல்வதற்கு முன்பு நம்ம போட்டுட்டு அம்பாள தினசரி அவளுடைய மந்திரத்தை போற்றிய சொன்னோம்னா மிகப்பெரிய அளவுல நமக்கு என்ன கிடைக்கும்னா வெற்றி கிடைக்கும் ஆகையினால் இந்த ஏலக்காயை நம் அன்றாடம் என்ன பண்ணலாம்னா தாம்பூலத்திற்கு பயன்படுத்தலாம் ஏலக்காய் ஆண்கள் சாப்பிடலாமா ஆண்கள் இன்னைக்கு எத்தனையோ கெட்ட உணவுகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க இந்த ஏலக்காய் நமக்கு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டதுதான் தான் ஆகையினால் நாம் பயப்பட வேண்டாம் ரைட் இப்ப நம்ம வந்து அர்ச்சனை பண்ணிடலாம அதற்கு முன்பாக நம்ம இந்த அம்பிகைக்குரிய தமிழ் போற்றிகளை நம்ம என்ன பண்ணிக்கலாம் எடுத்து வைத்துக் கொள்ளலாம் இந்த தமிழ் போற்றிகள் வந்து நீங்க கூகுள்ல எப்படி வேணாலும் நீங்க சர்ச் பண்ணி எடுத்து அம் மகாலட்சுமியினுடைய தமிழ் போற்றிகள்னு சொன்னாலே வரும் இப்ப அதை வைத்து தான் நம்ம என்ன பண்ண போறோம்னா அர்ச்சனை செய்ய போகிறோம் நம்ம நேர்களுக்கு அதுல ஒரு கொடுப்பனை என்னன்னா குருஜி குரல்ல இப்ப வரக்கூடிய இந்த போற்றியை வழக்கம் போல நான் சொல்றதுதான் தனியா ரெக்கார்டிங் பண்ணி வச்சுக்கோங்க நீங்க பூஜை பண்ணும்போது குருஜியினுடைய குரல் ஒலிக்கும் எல்லாமே சேர்ந்து ஒரு கொடுப்பனையாக இருக்கும் ஓம் ஸ்ரீம் மகாலியை வசி வசி ஸ்வாஹா ஓம் அன்பு லட்சுமி எழுக ஓம் அமிர்தலக்ஷ்மி ஓம் ஷ்மியே எழுக ஓம் அம்சலக்ஷ்மியே எழுக ஓம் அஷ்டலக்மியே எழுக ஓம் அழகுலக்ஷ்மியே எழுக ஓம் ஆனந்தலக்ஷ்மியே எழுக ஓம் ஆகம லக்ஷ்மி ரூபமே எழுக ஓம் ஆதிலட்சுமியே எழுக ஓம் லக்ஷ்மியே எழுக ஓம் ஆளும் லக்ஷ்மியே எழுக ஓம் இஷ்டலக்ஷ்மியே எழுக ஓம் இதயலக்ஷ்மியே எழுக ஓம் இன்பலக்ஷ்மியே எழுக ஓம் ஈகை லக்ஷ்மியே எழுக ஓம் லியே எழுக ஓம் உத்தமலக்ஷ்மியே எழுக ஓம் எளிய லமியே எழுக ஓம் ஏ காந்தலக்ஷ்மியே எழுக ஓம் ஒளி லட்சுமியே எழுக ஓம் ஓங்கார ஓங்காரலட்சுமி எழுக ஓம் கருணை லட்சுமி எழுக ஓம் கஜலட்சுமி எழுக ஓம் கானலட்சுமி எழுக ஓம் கிரக கிரகலக்மியே எழுக எழுந்து அருளும் பொருளும் யாவுமே தருக இப்ப நாம அம்பிகையினுடைய இருபத்தி ஏழு நாமங்களை சொல்லி என்ன பண்ணியிருக்கோம்னா ஏலக்காயால் அர்ச்சனை பண்ணிருக்கிறோம் இதையே அவர்கள் என்ன பண்ணணும்னா நூற்றி எட்டு ஏலக்காயாக அர்ச்சிப்பது நன்று அந்த நூற்றி எட்டு ஏலக்காய் விதைகளையும் தனியே பிரித்து வைத்து விட வேண்டும் அதை வந்து தினசரி தாம்பூலத்திற்கு நாம் சமைக்கக்கூடிய இனிப்பு பதார்த்தங்களுக்கு பயன்படுத்துவது நன்று இதுதான் ஆக்சுவலி பூஜை முறமா இதற்கு நெய்வேத்தியமாக வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதாம் முந்திரி இது போன்ற நட்ஸ் வகைகள் வைக்கலாம் அல்லது பால் ஏலக்காய் தட்டி போட்டு வைக்கலாம் எளிமையா செய்யணும்னா அது இல்லையா அப்படின்னா பால் பாயாசம் சர்க்கரை பொங்கல் இது போன்ற இனிப்பு பதார்த்தங்கள் வைக்கலாம் அன்னாசி பழ கேசரி இன்னும் மிக சிறப்பான பலனை நிச்சயமாக கொடுக்கும் அதற்கு முடித்ததற்கு பிறகு நைவேத்தியம் பண்ணிட்டு தூப தீப ஆராதனை அதாவது தூபம் காண்பிக்கணும் தீபம் காண்பித்து அம்மா நான் வாழ்க்கையில நிறைய கடன்பட்டிருக்கிறேன் உன்னை தனலட்சுமி ரூபமாக எனக்கு தெரிந்த வகையில் எழுந்தருளை செய்திருக்கிறேன் என் வீட்டில் நிலையாக நீ இருந்து என் வாழ்க்கையில் பிறவி கடனால் ஏதேனும் தவறு செய்திருந்தாலும் கூட அதை மன்னித்து இந்த ஜென்மத்தில் என் குடும்பம் என் கணவன் என் குழந்தை இவர்களெல்லாம் நலமாய் வாழ அன்பையும் அந்த அன்பு மட்டும் அல்லாது அதற்கு தேவையான பொருளையும் தந்து அருளாசி செய்ய வேண்டும் அப்படின்னு வேண்டி இந்த அம்பிகையை வந்து விழுந்து வணங்கும் பொழுது சிறப்பு இதற்கு இருபுறமும் நீங்கள் குத்து விளக்கு தாராளமாக ஏற்றுக்கொள்ளலாம் காமாட்சி விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்ளலாம் ஏன்னா இதெல்லாம் நம்ம ஏன் பண்ணலாம் இதோடைய ப்ரொசீஜர் எப்படி வைக்கிறதுன்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இதன் அடிப்படையில் நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை காலையில் ஆறிலிருந்து ஏழு மணி சுக்கரகுறையில் செய்யலாம் அதை விட்டுட்டீங்க அப்படின்னா மாத மாத ரேவதி நட்சத்திரம் வரும் இந்த ரேவதி நட்சத்திரம் வரும்பொழுது இரவு நேரத்தில் பண்ணலாம் பௌர்ணமி தினம் வரும்பொழுது ஆறு மணிக்கு மேல் மாலையில் செய்யலாம் இதெல்லாம் முடிச்சதற்கு பிறகு இந்த பச்சை அரிசியை சர்க்கரை பொங்கலாகவும் தாமரையை வந்து கால்படாத இடத்துல ஓடு இந்த மாதிரி இடத்துல என்ன தூக்கி போட்டு ஸ்ரீசக்கர நாணயம் தங்கம் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா நார்மலா நம்மளுடைய பணப்பெட்டகம் எங்கேயோ அங்கேயே வைத்து விடுவது நன்று அதற்கு பிறகு நெய்வேத்தியத்தை அனைவரும் பகிர்ந்து சாப்பிட தனலட்சுமி பூஜை சிறப்பாக முடியும் என்பதுதான் இது சயின்ஸில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அடிப்படை சூக்ஷமம்மா பொதுவாக ஒரு நல்ல விஷயத்தை நாம் சொல்லணும்னா எப்போதுமே என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளுடைய மக்களுடைய இயல்பு பணத்தை வந்து பீரோல இருந்து பிரச்சனைன்னு வரும்போது அடியோட தொடச்சிருவாங்க நகை அப்படின்னு வரும்பொழுது அடியோட தொடச்சு வச்சிருவாங்க இது மாதிரி இருந்தால் அது திரும்ப வந்து உற்பத்தி ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க விவசாயிகள் இருக்காங்க தெரியுமா இவர்கள் எப்போதுமே விவசாயத்தை அறுவடை செய்வாங்க ஆனா அறுவடை கடைசியாக இருக்கக்கூடிய நான்கு காய்கறிகளை விட்டு வைப்பாங்க அந்த தன்மை இருந்தாதான் அது அடுத்து அடுத்து வளரும் அப்படின்றது தொடர்ந்து நம்ம பின்பற்றிட்டு வந்திருக்கோம் அப்ப என்னன்னா நம்ம எல்லாத்தையுமே தொடச்சு வச்சுட்டோம்னா அதை திரும்ப நம்ம தோஷத்தை நீக்கி உற்பத்தி பண்றது ரொம்ப ரொம்ப கடினம் அதனால எப்போதுமே குன்றின் மணி வெள்ளியாவது குன்றின் மணி தங்கமாவது இருந்தால் அதை வைத்து அடுத்தடுத்த தங்க நகைகளை நம்ம ஈர்த்துக்கலாம் அடித்தளம் நான்காம் பாவம் என்று சொல்லக்கூடிய குருவினுடைய வழிகாட்டுதலையும் இறைவன் அனுகிரகத்தையும் கர்மக்காரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் நீச்சம் அடைதலுக்குரிய செயலையும் இந்த பரிகார பூஜை நமக்கு உதவுகிறது ஏன்னா அவசரம் கோபம் பிடிவாதம் இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு கர்ம வினையை இயக்கும் இதை அனைத்தையுமே நீச்சப்படுத்தக்கூடிய செயல் இந்த காரகத்துவத்திற்குட்பட்ட பொருளும் வழிபாடும் இதை பண்ணினாதான் நிதானம் இருக்கும் இடத்தில்தான் நிதி தங்கும் நிதானம் இருக்கும் இடத்தில் தான் என்ன தங்கும் நிதி தங்கும் ஆகையினால் இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது நிச்சயமாக பொருளாதாரத்தில் நீங்கள் மனத்தெளிவு உடல் தெளிவு அடைந்து வெற்றி பெறுவீர்கள் என்பது நூறு சதவீத சான்று இது போல தான் நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி நான் லைஃப்பில் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு இந்த வழிபாடு ஒரு சிறந்த வழிபாடு அருமை குருஜி ஒவ்வொரு வழிபாடுமே வந்து வந்து நிறைய பேர் வழிபாடு கேள்விப்பட்டிருப்பாங்க வந்து அந்த வழி நடத்தி செல்லணும் அப்படின்னு சொல்லி அதாவது பல பேர் ரகசியமா வச்சிருக்கக்கூடிய விஷயங்களை நீங்க மக்களுக்காக ரிவீல் பண்றீங்க ஒவ்வொரு ரகசியமாக வைத்திருந்தால் அவர்களுக்கு சுயநலம் அவர் குருவாக முடியாது நிச்சயம் குரு அப்படின்னா வித்தைகள் இறைவனருள் எப்ப எப்போதுமே நம்ம வந்து கரெக்டாக ஒரு புத்தகத்தை படிக்கிறோம் ஒரு ஆராய்ச்சி பூர்வமாக இருக்கிறோம் இறைவனை நம்புகிறோம் அப்படின்னா அடுத்தடுத்து அது சார்ந்த வித்தைகளை இறைவன் நமக்கு தந்து கொண்டே இருப்பார் நாலு வித்தையை மட்டும்தான் நம்ம வச்சிருக்கோம் இதை வச்சு மட்டும்தான் நம்ம காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க தான் அதை விட மாட்டாங்க எப்போதும் நமக்கு இறைவன் அருளால் எல்லாம் கிடைக்கும் காலத்திற்கு தகுந்தாற்போல் இறைவன் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையில் இருக்கக்கூடிய குருமார்களுக்கு மக்களுக்கு வெளியில் ரகசியத்தை சொல்கிறதுல தடையே கிடையாது நிச்சயமா நீங்கள் ஒரு உதாரணம் ரோல் மாடல் நீங்கள் நிறைய பேருக்கு என்ன நிறைய நிறைய பேர் வந்து சில பேர் பொறாமை கண்ணோட பார்ப்பாங்க சில பேர் எப்படி இவரால் எல்லாத்தையுமே வெளியில் சொல்லிட முடியுது அப்படின்னு ஒரு ஆச்சரியத்தோட பார்க்குறாங்க ஆனால் ஒரு தன்னலம் இல்லாமல் தன்னுடைய பதிவுகள் பார்க்குறவங்க மட்டும் இல்லை ஷேர் பண்ணுறவங்களுக்கு கூட நன்மைகள் நடக்கணும் இப்போ நான் மட்டும்தான் உயர்ந்தேன்னு இருக்கக்கூடாது என்னை ஃபாலோ பண்ணுறவங்க என்னோட பதிவுகளை பார்க்குறவங்களுக்கு ஒவ்வொரு பதிவுமே வந்து அவங்க முன்னேற்றத்துக்கான வழியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட குருஜியோடைய எப்போவுமே நோக்கம் இந்த மாதிரி பல விஷயம் வரக்கூடிய பிரணவ வாஸ்து கிளாஸ் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நான்காம் தேதியில இருந்து எட்டாம் தேதி வரைக்கும் சென்னையில் நடக்க இருக்கு இதெல்லாம் நம்ம காட்டுறது எல்லாமே ஒரு சின்ன ஒரு துளி அப்படின்னு நம்ம சொல்லணும் அந்த ஐந்து நாள் குருஜி கூட நீங்க தங்கி இருக்கும் பொழுது ஜோதிடம் வாஸ்து இதை தாண்டி பண ஈர்ப்பு நம்ம டெய்லி நம்ம செய்யக்கூடிய மிஸ்டேக்ஸ் என்ன அதுலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலான்னு அவங்க பிரச்சனைகளை வந்து ஆத்மார்த்தமாக குருஜிக்கிட்ட ஷேர் பண்ணி அந்த ஐந்து நாளுக்கு அப்புறம் ஒரு தெளிவோடையும் கான்ஃபிடென்ட்டோடையும் நம்ம நேர்கள் நிறைய பேர் வந்த ஃபாலோயர்ஸ் போயிருக்காங்க அவங்களே திருப்பி கூட பதிவுகள் போட்டிருக்காங்க நாங்கள் எங்களுக்கு ஒரு ஸ்லாட் கொடுங்க இந்த வாட்டி நாங்கள் திருப்பி வரணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க நேர்கள் ஸ்லாட்ஸை மிஸ் பண்ணாதீங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்களுடைய பிரணவ வாஸ்து கிளாஸ் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபெப்ரவரி ஃபோர்த் டு எயிட் சீக்கிரமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க இந்த சான்ஸை அருமையான அழகான பதிவு அடுத்தடுத்து நேர்களை கொடுத்துட்டே இருக்கீங்க குருஜி நன்றி நல்லதுமா வெற்றிவேல் முருகா பேசு தமிழா பேசுவனுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம் இந்த சரணாலயத்தை அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள்ளார நம்ம முழுமையாக கட்டமைச்சு நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கரங்களால் அதை திறக்க வேண்டும்ங்கிறதா என்னுடைய ஆசை இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலைப் பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா கொடுக்க போறேன் இந்த பொருட்கள் அனைத்துமே என்னுடைய பேசி தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேலதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம் அது மட்டும் இல்லாமல் மக்கள் பவுண்டேஷனுடைய அக்கவுண்ட் நம்பரை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம் நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம் பேசி தமிழா பேசி ஒரு சேனல் கிடையாது அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன் உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுறோம் உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசி தமிழா பேசிய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசி தமிழா பேசி இயங்கிட்டு இருக்கு அதற்கு என்றென்றைக்கும் நன்றி